இந்தியா இங்கிலாந்து மோதும் ஐந்து டி டுவெண்ட்டி போட்டி சீரீஸ் வந்துட்டு நடந்து கொண்டிருக்கிறது. முதல் மேட்ச் வந்துட்டு ஈஸியாக ஜுஜிபிக்காக வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. அண்டு முதல் பேட் பண்ணிய இங்கிலாந்து வந்துட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன் தான் அடிக்க முடிஞ்சது. இந்திய சுழற்பந்து வீச்சாளர்கள் அப்படி சுத்த விட்டாங்க என்றே சொல்லலாம் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை. பின்னர் சேஸ் பண்ண இந்தியா தனி ஒருவன், அதாவது அபிஷேக் சர்மா வந்துட்டு அள்ளி போட்டார் என்றே சொல்லலாம். ஓகே, இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச் நம்ம மண்ணில், நம்ம சொந்த மண்ணில், chennai மண்ணில் வந்துட்டு நடைபெற உள்ளது. நாளை, அதாவது இரவு ஏழு மணிக்கு நடைபெற உள்ளதுங்க. ஓகே, இந்த சூழலில் எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லலாம். sanju samson விட்டு கொடுத்திருக்காரு. சேம் டைம் இரண்டு புது என்ட்ரிங்க கதறிய இங்கிலாந்து, அதாவது இரண்டு நியூ வீரர்கள் இந்திய பிளேயிங் லெவலில் என்ட்ரி ஆகிறாங்க. தில்லான முடிவை நம்ம suryakumaryadav எடுத்திருக்காரு. அந்த முடிவு என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் நம்ம சேட்டா அடிபோலி சஞ்சு பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. அண்டு chennai சொந்த மண்ணில் சிஎஸ்கே ராஜா இறங்குறாரு. அண்டு அலறி இருக்காங்க என்று சொல்லலாம் ஒட்டுமொத்த இங்கிலாந்து. ஓவரால் அதாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கிலாந்து பேட்டர்ஸு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்கள் டெஃபினட்டாக வந்துட்டு இந்திய ஸ்பின்னரை தாக்க பிடிக்கலைன்னா, அந்த தாக்குதலை சமாளிக்கலைன்னா டெஃபினட்டாக அடுத்து வர நாலு மேட்சும் பெஸ்ட்டு தான், டெஃபினட்டாக அவங்க தான் வின் பண்ணுவாங்க என்றும் வெளிப்படையாக வெக்கத்தை விட்டு பேசியிருக்காங்க என்றே சொல்லலாம். ஒபே பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த வருண் சக்கரவர்த்தி பத்து வருண் சக்கர பத்து ரஷீத் கான் வந்து போட்டால் எப்போ இருக்கும், ஆவி உள்ளே புகுந்தா அந்த மாதிரி போடுறாருங்க. ஒன்றுமே இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களுக்கு புரிய மாட்டேது என்று ஜோஸ் பட்லர் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. வீடியோ ஃபுட்டேஜ்லேயே கணிக்க முடியலையாமா அந்த இவர் எப்படி போடுறாரு, என்ன என்ன பண்ணுறாருன்னு இந்த டெக்னாலஜி வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் கூட வருண் சக்கரவர்த்தியோட பந்தை அந்த டேனிங்கை வந்துட்டு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களால் கணிக்க முடியவில்லை என்றும் வெளிப்படையாக அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பிரதானமாக போடுறாருங்க நம்ம தமிழன் வருண். போதா குறைக்கு வந்துட்டு chennai கண்டிஷனில் அவே கண்டிஷன்லேயே அல்டிமேட் பண்ணுறாரு, அலற விடுறாரு. நாளைக்கு chennai கண்டிஷனில் இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்குது. நினச்சி பாருங்க, அவரோட கோட்டையில் உங்களுக்கே தெரியும் அவர் தான் ராஜா. இந்த சூழலில் வந்துட்டு மிரண்டிருக்காங்க, அரண்டிருக்காங்க. மேலும் அவங்களுக்கு ஒரு கதறல் அப்டேட்டை வந்துட்டு sanju samson கொடுத்துருக்காரு. அதாவது ஜூரலுக்கு பதிலாக ruturaj gaikwad இடம் பிடிச்சிருந்தார். ஓகேவா, அதாவது sanju samson என்ன சொல்லியிருக்காருன்னா, ருத்து மாதிரி ஒரு யங்ஸ்டர் பேட்ஸ்மேன், யங்ஸ்டர் கேப்டன் சமீபத்தில் நான் எந்த ஒரு கண்ட்ரி கண்ட்ரி டீம்லையுமே பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி பிளேயர் வந்துட்டு வெளியே இருக்கக்கூடாது. இவர் வந்துட்டு இந்திய டீமில் டெஃபினட்டாக பிளேயிங் லெவலில் விளையாண்டார்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், அடுத்து வரப்போகிற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை டீம் இந்தியா ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. தோனி ஒருவர் கையில் தலைவன் பொறுப்பை கொடுத்துருக்காருன்னா உண்மையிலேயே அவர் தலை சிறந்த வீரராக தான் இருப்பார். உதாரணத்துக்கு example for example Virat Kohli, டெஃபினட்டாக அவருக்கு நிகரான ஒருத்தவர் தான் ruturaj gaikwad. ஆளச்சிறந்த கேப்டன், காம் கம்போஸை வந்துட்டு செம்மையாக ஹேண்டில் பண்ணக்கூடியவர். அண்டு எவ்வளோ பெரிய அண்டர் ப்ரெஷரையும் ஈஸியாக ஓவர் கம் பண்ணக்கூடியவர். அதனால தான் இந்திய டீம் ஏ கேப்டனாக இருக்கார். ஓகேவா, இந்த சூழலில் அவருக்கு அரசியல் நடக்குது.
பட் என்னோட இடத்துல அவர் விளையாடட்டுமே அப்படின்னு வந்துட்டு chennai கண்டிஷனில் ஓகேவா, ஏன்னா chennai கண்டிஷன் இவருக்கு அத்துப்படிங்க ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு. sanju samson இதை புரிஞ்சு ஒரு மேட்ச் நான் உட்காரேன், ஏன்னா அவர் கொஞ்சம் மினி இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு பயிற்சியின் போது. பட் ruturaj gaikwad ஜூரலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவர் உள்ளே வந்திருக்காருங்க. ஏன்னா ரெண்டு பேருமே விக்கெட் கீப்பர் தான், இவரும் இப்போ முழு நேர விக்கெட் கீப்பராக இருக்கார் ruturaj gaikwad. இந்த நிலையில் விட்டு கொடுக்குற மனசு வரணும் இல்லையா, அதை வந்துட்டு எளிமையாக பண்ணியிருக்காருங்க இன்னொரு பிளேயருக்காண்டி sanju samson. அதனால தான் அவர் வாழ்க்கையில் வந்துட்டு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காரு என்றே சொல்லலாம்.